Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
த- தமிழ் சினிமால மட்டும் இல்லை, எல்லா உலக உலக சினிமா எல்லாத்துலேயுமே ஹாலிவுட்லேருந்து தமிழ் சினிமா வரைக்கும் அது இருக்குது.
ம்.
பெய்ட் ரிவ்யூஸ் இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா பேசிக்காக ரிவ்யூஸ் எப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஒரு படம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை வந்து ரிவ்யூஸ் வந்து ஓரளவுக்கு ரெவன்யூக்கு அதை இன்க்ரீஸ் பண்ணும்.
ஓகே. ம்.
ஒரு படம் வந்து ஜென்ரல் பாடி ஜென்ரல் பீப்புளோட மைண்ட் செட்டில் வந்துட்டு இது நல்லா இருக்குன்னு செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் there is no looking back. ஒரு படம் வந்து ரிவ்யூவால் நீங்கள் பாதிக்கப்படுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா twenty to twenty five percentage of reviews வந்து ரிவ்யூஸாக இல்லாமல் தாக்குதலாக அட்டாக்காக மாறும்போது தான் இந்த ப்ராப்ளம்ஸ் அங்கே.
ம். பர்சனல் அட்டாக்ஸ்.
பர்சனல் அட்டாக்ஸ் மட்டும் கிடையாது. ஆஹ் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி இருந்துச்சு. ஒரு அப்ரோச்சே வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாகவும் ஒரு ஜென்டிலாகவும் இருந்துச்சு.
கன்ஸ்ட்ரக்டிவாக இருந்தது. ம்.
ஒரு கதையை பற்றியே இருந்தா கதாசிரியர் இன்னும் கற்பனை வளத்தை இன்னும் ஓட்டி இருக்கலாம். அவங்க வந்து அவங்களோட ரிப்போர்ட்டர்ஸ்ட்ட சொல்றாங்க, நீ இந்த எத்திக்ஸ் எல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும் ஒரு படத்தை ரிவ்யூ பண்றேன்னா.
யா.
பட் இந்த யூடியூபர்ஸுக்கு என்ன பிலாசபி இருக்கு, என்ன எத்திக்ஸ் இருக்கு, எதை ஃபாலோ பண்றாங்க? அவங்களோட ஃபாலோவுக்கு எத்திக்ஸ் ஒன்னே ஒன்று தான், வியூஸ் வேணும் அவங்களுக்கு.
கரெக்ட். கரெக்ட்.
ஆர்டிஸ்ட் பவர்னு ஒன்று இருக்கு. அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு புல் இருக்கு. அந்த புல்லையும் நீங்க தலையில் தலையில ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்,
எந்த ஒரு கிரியேட்டரும் அதை பத்தி ஒரு படைப்பு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஒரு கிரியேட்டரும் சொல்ல மாட்டாங்க. அதை ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. இப்போ ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்க ஒரு படத்தை போய் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ரிவ்யூவர் படம் பார்த்து ரிவ்யூ பண்ணா என்ன நடக்கும் அதெல்லாம்?
ஆப்போசிட்டாக தான் சொல்லுவார்.
ஆ அப்போ நீங்க அதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு. நீங்க வந்து நீங்க எதை நீங்க
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ப்ரோ.
இப்போது ரீசெண்டாக அந்த நீயா நானால வந்த ஷோவில் வந்துட்டு இந்த ரிவ்யூவர்ஸ் வெர்சஸ் சினிமா விரும்பிகள், சினிமா விரும்புகிற மக்கள் பற்றி ஒரு ஒரு டாபிக் ஒன்று போச்சு. நிறைய பேர் இப்போ அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க திருப்பி. நம்மளுக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக சினிமா இருக்குது, சினிமா விமர்சனம் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டாக அது ரொம்ப மாறி இருக்குது. அது வந்து பெய்டு பெய்டு ரிவ்யூஸ் நிறைய இருக்குது. காசு கொடுத்தா ரிவ்யூ நல்லா சொல்லுவாங்க, காசு கொடுத்தா ரிவ்யூ காலி பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டோம். ஒரு தயாரிப்பாளராக இது இதெல்லாம் அண்டர்கோ பண்ணியிருக்கீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, அது இப்போன்னு இல்லைங்க, எப்பயுமே அது வந்து த தமிழ் சினிமால மட்டும் இல்லை, எல்லா உலக உலக சினிமா எல்லாத்துலேயுமே ஹாலிவுட்லேருந்து தமிழ் சினிமா வரைக்கும் அது இருக்குது.
ம். ம்.
பெய்ட் ரிவ்யூஸ் இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா ஆஃப்டர் கொரோனா, இந்த கொரோனாக்கு அப்புறமான இந்த ஓடிடியோட டைம் லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய படங்களை வந்து அவங்க வந்து ரிலீஸுக்கு அப்புறம் தான் வாங்குறாங்க.
ஓகே. ம். ஓகே.
அவங்க ரிலீஸுக்கு அப்புறம் வாங்குறப்ப அவங்க எதாவது மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கிறாங்கன்னா அந்த ரிவ்யூஸை வந்து ஒரு முக்கியமான மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கிறாங்க அவங்க வாங்குறதுக்கோ இல்லை அவங்க வந்து பேப்பர் வியூவில் போடுறதுக்கு கூட அந்த ரிவ்யூஸை வந்து ஒரு முக்கியமான டூலாக மெஷர்மெண்ட்டாக அவங்க வந்து அதை கன்சிடர் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
ஸோ வந்து இந்த படத்தோட ரிவ்யூஸ் வந்து படம் தேட்டரில் ஓடுதோ இல்லையோ ஓரளவுக்கு டீசெண்டான ரிவ்யூஸ் வந்துடணுன்றதுல வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கோ டைரக்டர்ஸுக்கோ இல்லை அதில் இருக்கிற ஆர்டிஸ்ட்க்கோ ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து இப்போ நீங்கள் ரிவ்யூஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்கள் படத்தை வந்து பேப்பர் வியூவில் கூட எந்த
ம். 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 போட ரெடியா இல்லை.
ரெடியாக இல்லை.
ஓகே.
அமேசான்லேயோ இல்லை அதர் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையோ, which of the O T T platforms இந்த அவங்கெல்லாம் வந்து இந்த பேப்பர் வியூ தராங்க அப்படின்றதுக்காக.
ம். ம். ம்.
அதாவது கன்ஸ்ட்ரைனான ஓடிடிஸ் நான் சொல்கிறது வந்து ஒரு நேமான ரெவன்யூ வரக்கூட ஓடிடிஸில் இல்லை விலைக்கு வாங்குறதுக்கோ.
ஓகே. ம்.
இப்போ ஒரு படத்துக்கு வந்து நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ படம் வந்து பிஃபோர் ரிலீஸ் வந்து ஓடிடி விற்கல, பட் நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்குன்னா ஓடிடியில் வந்து ஒரு டீசெண்டான அமௌண்ட்டுக்கு வந்து அந்த படம் சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே.
ஓகேங்களா? அதனால வந்து அந்த ரிவ்யூஸ்ன்றது வந்து ப்ரொடக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கியமான விஷயமா மாறிடுச்சு.
ஓகே. ம்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வைஸ் வர்ஸா தான். நீங்கள் வந்து இப்போ எனக்கு ஒன்று தேவை, உங்களுக்கு ஒன்று தேவை, ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். அது வந்து அது சிம்பிள்.
ஓகே.
அதை போய் இப்போ யாரையும் குற்றம் சொல்கிறக்கோ குறை சொல்கிறக்கோலாம் கிடையாது.
ஸோ இப்போ இந்த ரிவ்யூஸ் வந்து அஹ், ஒரு பெரிய படங்கள் வரும்போது அந்த படம் வந்துட்டு முதல் நாள் அது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ முடிஞ்ச உடனே அந்த படத்தை காலி பண்ணிடுது அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம். பட் நிறைய சின்ன படங்களையும் அந்த ரிவ்யூஸ் வந்து வாழ வைக்குது. இப்போ வாழை மாதிரி படம், அஹ், அந்த மாதிரி அவார்ட் வின்னிங் ஃபிலிம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ரிவ்யூஸ் பார்த்துட்டு போய் பார்க்குறோம். ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் எப்படி சார் இருக்குது? ரிவ்யூஸ் வந்து டக்குன்னு வரணுமா இல்லை டைம் எடுக்கணும்?
இல்லை, நீங்கள் வந்து ரிவ்யூஸ் வந்து எப்போ எப்போ வந்து ஹெல்ப் பண்ணணும்னா உங்களுக்கு வந்துட்டு பேசிக்காக ரிவ்யூஸ் எப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஒரு படம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை வந்து ரிவ்யூஸ் வந்து ஓரளவுக்கு ரெவன்யூக்கு அதை இன்க்ரீஸ் பண்ணும்.
ம். ம்.
ஓகேங்களா? ஒரு படம் வந்து ஜென்ரல் பாடி ஜென்ரல் பீப்புளோட மைண்ட் செட்டில் வந்துட்டு இது நல்லா இருக்குன்னு செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் there is no looking back.
Okay.
நீங்கள் நல்லாவே இல்லைன்னு ரிவ்யூ சொன்னால் கூட அதை வந்து மக்கள் போய் பார்ப்பாங்க. ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள் வந்து சுந்தர் சி சார் படங்கள்லாம்.
ம்.
இப்போ அரண்மனை ஃபோரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நீங்கள் வந்து அதை அந்த ரிவ்யூஸ் எடுத்து பாருங்கள், அதோட கலெக்ஷன்ஸையும் பாருங்கள், ரெண்டுக்கும் என்ன கம்பேரிசன்ஸும் பாருங்கள்.
ம். ம். கரெக்ட்.
ஸோ ஒரு படம் வந்து ஒரு ரிவ்யூவால் நீங்கள் பாதிக்கப்படுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு twenty to twenty to twenty five percentage of அந்த அளவுக்கு தான் அதோட டிஃப்ரென்ஷியேட்ஸ் இருக்குமே தவிர பெருசாலாம் அது வந்து புஷ் ஒரு நல்லா இல்லாத படத்தை நீங்கள் பயங்கரமாக நீங்கள் வந்து புஷ் கொடுங்களேன், நீங்கள் ரிவ்யூஸில் வந்து சூப்பராக இருக்குன்னு எல்லாத்தையும் எழுதுங்க, அந்த படம் ஓடிடுமா?
ம். பாதிச்சிடாது. இல்லை.
ஓடவே விடாது. ஒரு நல்லா இருக்க படத்தை வந்து கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க பேசி அது ஓடிடாம போயிருமா? கிடையவே கிடையாது.
ம்.
இது வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான், ஒரு ஒரு குஷனிங் சிஸ்டம் தானே தவிர அது கிரியேட்டர் கையில் தான் இருக்குது அந்த படம் ஓடுறது ஓடாது, மக்கள் கையில் இருக்குது.
ம்.
அது வந்துட்டு not only exactly the reviews, but problem இதில் என்ன நடக்குது அப்படின்னா ரிவ்யூஸ் வந்து ரிவ்யூஸாக இல்லாமல் தாக்குதலாக அட்டாக்காக மாறும்போது தான் இந்த ப்ராப்ளம்ஸ் அங்கே.
ம். Personal attacks.
Personal attacks மட்டும் கிடையாது, நார்மலாகவே வந்து ஒரு அது ஒரு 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 விஷயம், ஒரு கே ஒரு ஒரு ப்ராடக்டோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயமோ அது வந்து கேலிக்குள்ளாக்கப்படும் போதும் அதை வந்து உங்களை வந்து அதை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றும் போது மட்டும்தான் அது வந்து பிரச்சனைக்கு சந்திக்க ஆரம்பிக்குது.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா?
என்னோட பார்வை பாயிண்ட் ஆஃப் வியூ நான் என்ன சொல்றேன்னா, ஓவர் the பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ரிவ்யூஸ் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த பேப்பர்ஸில் இருக்கும், தினமணி, தினமலர், தினகரன், தினத்தந்தி, இந்த மாதிரி Indian Express, Hindu, Times of India, அந்த மாதிரி பேப்பர்கள்லாம் ரிவ்யூஸ் எழுதுவாங்க.
ஆமாம். ம்
அதுக்கப்புறம் மேகசின்ஸில் எழுதுவாங்க. இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனோட ரிவ்யூஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு வந்துட்டு அந்த ரிவ்யூஸ் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் விகடனோட ரிவ்யூஸ் வந்து it it's give a huge இது வந்துட்டு.
ம் ம்
இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளோட ரிவ்யூஸ் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிவி, சன் டிவியில் சன் டிவிலலாம் ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுவார், நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம் டாப் டென் பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டாப் டென் மூவிஸ்ன்னு பண்ணுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி இருந்துச்சு. ஒரு அப்ரோச்சே வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாகவும் ஒரு ஜென்டிலாகவும் இருந்துச்சு.
கன்ஸ்ட்ரக்டிவாக இருந்தது. ம்
படத்தை பற்றியும் படத்தோட ஜேனரை பற்றியும் அந்த ஜேனருக்கு அந்த படம் வந்து நியாயமாக இருக்கான்றதை பற்றியும் அது வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ எடிட்டர் இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம், நீளத்தை இன்னும் கொஞ்சம் குறைத்திருந்தால் பார்வையாளர்களுக்கு அயற்சி இல்லாமல் இருந்திருக்கும்.
ஆ குறைச்சிருக்கலாம். ஆ ம்
இந்த மாதிரியான ஒரு ஜென்டிலான வார்த்தைகளோட அப்ரோச் இருந்திருக்கும். ஒரு கதையை பற்றியே இருக்கும்னா கதாசிரியர் இன்னும் கற்பனை வளத்தை இன்னும் ஓட்டியிருக்கலாம், அவர் கற்பனை எதிரே தட்டி விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து வேர்டிங்ஸ் சொல்லியிருப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்லைன் மீடியாஸ் எஃப்எம்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு இந்த ரிவ்யூ சிஸ்டம்ஸ் வந்து, because of the evolution, நம்மளோட எவல்யூஷனில்.
ம் ம் ஓகே.
அப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிகைண்ட் வுட்ஸ் கலாட்டாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வெப்சைட்ஸ் அந்த டயத்தில் இருந்த வெப்சைட்ஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரோல் மெட்டீரியல்ஸாக வந்து இதை வந்து கொண்டு போகல.
பண்ணலை.
அந்த டயத்துலையுமே இருந்தாங்க. அதாவது ப பத்திரிகை காலத்துலையுமே ரொம்ப ஒரு ரொம்ப குறைந்த அந்த மாதிரியான பத்திரிகைகள் வந்து கொஞ்சம் இதை எழுதுவாங்க. பட் அதை யாரும் படிக்கவும் மாட்டாங்க.
ம் யா பெரிய ரீச் ஆகாது.
அது ஒரு பெரிய ஒரு ஒரு மாஸ் மீடியாவுக்கு அது வர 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 வர்றதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
ம்
ஒப்பீனியன் சொல்லுங்கள், அது எல்லாருக்குமான விஷயம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு விமர்சகர்ன்றீங்க, இப்போ ஒரு ஒரு ஹிந்துல ஒரு விமர்சனம் எடுத்துறாங்கன்னா இந்து பத்திரிகைக்குன்னு ஒரு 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 ஃபிலாசபி இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு, ஒரு எத்திக்ஸ் இருக்கு.
ம் ம் ஒரு எத்திக்ஸ் இருக்கு. யா ம்
அவங்க வந்து அவங்களோட ரிப்போர்ட்டர்ஸ்ட்ட சொல்றாங்க, நீ இந்த எத்திக்ஸ் எல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும் ஒரு படத்தை ரிவ்யூ பண்றேன்னா.
யா
பட் இந்த யூடியூபர்ஸுக்கு என்ன பிலாசபி இருக்கு, என்ன எத்திக்ஸ் இருக்கு, எதை ஃபாலோ பண்றாங்க? அவங்களோட ஃபாலோ எத்திக்ஸ் ஒன்னே ஒன்று தான், வியூஸ் வேணும் அவங்களுக்கு.
கரெக்ட். ம்
அதை தாண்டி அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. எவ்ரி ஒன் can opinion சொல்லலாம். நீங்கள் வந்து இது வந்து என்னோட ஒப்பீனியன் சொல்லலாம், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, அது என் ஒப்பீனியன் சொல்லுங்க, தப்பு இல்லை.
ம்
அதனால் அதை விமர்சனம்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? விமர்சனம் வேறு, ஒப்பீனியன் வேறு.
ஒப்பீனியன் வேறு. ஓகே.
நான் எதை பற்றி வேணாலும் கருத்து சொல்லலாம். எனக்கு அது இந்திய அரசியல் சட்டம் வந்து எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு.
சுதந்திரம் கொடுத்துருக்கு.
நீங்கள் எதை பற்றி வேணாலும் பேசலாம். ஒரு படைப்பை பற்றி, ஒரு மூவியை பற்றி நீங்கள் எப்படி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் அதை விமர்சனம் என்று சொல்லி அடுத்தவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற போது தான் அது பிரச்சனைக்குரிய விஷயமா அது மாறுது.
ம் கமல் சாருமே இதை சொல்லியிருக்காரு, நூற்றி அறுபது ரூபாய்க்கு என்ன பேசணுமோ அதை தான் நீங்கள் பேசணும், என் பர்சனல் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய யூடியூப்ல வந்துட்டு பர்சனலாக பாடி ஷேமிங் பண்ணுறது, இப்போ அஜித் சாரோட உடம்பை வந்து கிண்டல் பண்ணுறது, அதே மாதிரி கமல் சாரோட பர்சனல் பாலிடிக்ஸ், ரஜினியோட பாலிடிக்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணும்போது அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா லிபர்ட்டி எடுத்துக்கிறாங்களா சார்? படத்தை தாண்டி அந்த தனி மனிதனை அட்டாக் பண்ணலாம், அதை அட்டாக் பண்ணுறத ஆடியன்ஸும் சம்டைம்ஸ் ரசிக்கிறாங்க.
நீங்கள் இப்போ ஒரு வன்மத்தை வந்து ஒரு வெளிக்காட்டும் போது ஒருத்தவங்க வந்து ரசிக்கிறாங்கன்ற, இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் Goundamani sir, Senthil sir comedies எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருங்க சார்.
அந்த பாலகத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருப்பார், அந்த தலையா இந்த தலையா அந்த மண்டை.
ம்
இன்னைக்கு அந்த மாதிரி டைலாக் வைக்க முடியுமா படத்தில்?
இன்னைக்கு வைக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா அந்த அந்த டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு.
அந்த டெக்கோரத்தில் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அடிப்படையாக வந்து நம்ம வந்து ஒரு மனித ம மனிதனாகவே நம்ம வந்து எவால்வ் ஆகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து நீங்கள் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எல்லா யூடியூப் சேனல்ஸ் தமிழ்லாம் காலத்துக்கு நாங்கள்லாம் படிச்சிட்டோம், நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜ் போகிறோம், எங்கிட்ட அவ்வளோ காலேஜ் இருக்குது, நாங்கள் விளையாட்டு பெர் கேபிட்டா இன்கம் இருக்கும்.
யா,
நீங்கள் எவ்வளோ போயா இருந்தாலும் மனசுக்குள்ளே இவ்வளோ வன்மம் இருந்துச்சுன்னா என்ன பிரயோஜனம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்றும்.
நீங்கள்
அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ரிவ்யூ வந்து ஒரு படத்துக்கு ஒரு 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 டு அன் எக்ஸ்டென்ட் தான் அதை அஃபெக்ட் பண்ண முடியும். பட் இப்போ இந்த போஸ்ட் கோவிட் எரால வந்து நிறைய ஓடிடிஸ் நிறைய வந்துருச்சு. ஆடியன்ஸ் வந்து இப்போ என்ன மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்கன்னா, முப்பது நாள் தானே அந்த படம் வந்து முன்னாடியெல்லாம் மூணு மாதம் நாலு மாதம் ஓடும். இப்போ வந்து நம்ம அந்த முப்பது நாள் வெயிட் பண்ணால் ஓடிடியில் வந்துடணும் போது இப்படி ஒரு ரிவ்யூ வந்து அவங்கள அதை பண்ண வச்சிருதான், வெயிட் பண்ண வச்சிருதான்.
கிடையாது. நீங்கள் புரிஞ்சுங்க. அதாவது இது என்னன்னா, இது இப்போ வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸே இப்போ மாறி இருக்கு.
ம் ம்
ப்ரோ போஸ்ட் கோவிட் வந்துட்டு இப்போ வந்து நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே. நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஒரு படம் வருதுனாலேருந்து படம் வரப்போகுதுனாலும் சரி, இல்லை வந்து எந்த ஒரு ஈவெண்ட் இன்னைக்கு சொசைட்டியில் நடக்குதுன்னா கூட அதுக்கு ஓ அதுக்கு ஒரு நெரேட்டிவ் அவங்க வந்து செட் பண்ணுறாங்க.
ம்
மக்கள் இப்படி தான் பார்க்கணும், அதை அவங்க வந்து ஓன் ஐடியாலஜியில் அதை பார்க்கவே கூடாது அப்படின்னு ஒரு நெரேட்டிவை வந்து அவங்க வந்து they setting for that இதுக்கு வந்துட்டு பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அப்போ அந்த நெரேட்டிவை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து அதுக்கு ஒரு டூலாக யூஸ் ஆகுறாங்க.
ஓகே
ஓகேங்களா? அதுதானே தவிர இதில் வந்துட்டு இப்போ முப்பது நாளில் வந்து ஒரு படம் வந்து வரப்போகுது, இதை நான் இன்றைக்கே போய் பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய படமாக இருந்தால் ஆடியன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ளே வந்து பார்க்குறாங்க.
ம் யா
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லப்பர் வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். நீங்கள் வந்து இன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து இன்னைக்கு nearly world wide hundred crores collect ஆயிருக்குன்னா அது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்.
யா
நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன படம் நீங்கள் வந்து இப்போ இப்படி ஒரு ரிலீஸ் டேட்டில் வந்து நீங்கள் வந்து அதை போய் ஆடியன்ஸ் போய் அவ்வளோ பேர் அதை உள்ளே போய் அவன் உட்காந்து பார்க்குறாங்க அப்படின்னா ஆடியன்ஸுக்கு வந்து somehow they're connected with movie. படம் பார்த்துட்டு வந்தவங்க நல்லா இருக்கு நீ போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
யா
நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஸோ அதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. அதேமாதிரி ஆர்டிஸ்ட் பவர்னு ஒன்று இருக்குது.
கரெக்ட்.
அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு புல் இருக்குது. அந்த புள்ளையும் நீங்கள் தய தலையிலானாலும் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்,
ஓகேங்களா? இப்போ நீங்கள் விஜய் சார் படமோ அஜித் சார் படமோ நீங்கள் வந்து என்ன பேசினாலும் சரி, ரஜினி சார் படமோ என்ன பேசினாலும் சரி, மக்கள் வந்து ஒரு தடவை அது நல்லாவே இல்லைன்னா கூட அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் இப்போ நல்லா இல்லைன்னு தான் அதுக்கு போகிறாங்களே தவிர அதில் வந்து எதுவுமே இல்லை.
போய் ஒரு தடவை பார்த்துருவாங்க. ஆமாம் ஆமாம்
அதனால இது வந்து அதான் சொல்றேன், இந்த ரிவ்யூஸ் எப்போ ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஒரு படத்தை தேட்டரிக்கல் ரன்னிங்க்கு எப்போ ரிவ்யூஸ் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, அந்த படம் வந்து ஒரு டீசெண்டாக இருக்குது, ஓகேங்களா, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குப்பா, ஓரளவுக்கு கொடுக்குது, ரொம்ப நல்லாவும் இல்லை சூப்பராகவும் இல்லை மட்டமாகவும் இல்லை, ஓகேவா இருக்குது அப்படின்றாங்களே, அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வந்துச்சு நல்லபடியாக வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா புல்லு கொடுக்கும் அந்த ரிவ்யூஸ்.
யா ம் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு. ம் ஓகே
ஓகேங்களா? அப்பார்ட் ஃப்ரம் that நான் சொன்னது தான், இன்றைக்கி ஓடிடி சேலுக்கு வந்து அது வந்து அது வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஒரு ஹெல்ப் பண்ணுது. ஓகே.
இப்போ ஓடிடி சேல், ஐஎம்டிபி ரேட்டிங்ஸு, அப்புறம் வந்து அந்த புக் my ஷோவில்
எத்தனை புக்கிங்ஸ் வந்திருக்கு ரீசெண்டாக அண்ட் ரேட்டிங்ஸ் வருது.
ரேட்டிங்ஸ் ரேட்டிங்ஸு அந்த புக் my ஷோவில் அந்த ப- படம் பார்த்துட்டு ரேட்டிங்ஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ், அந்த நீங்கள் ஓடிடி முன்னாடியே விற்காத பட்சத்தில் அடுத்து விற்க போகிறோம் அப்படின்னா அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட்.
யா, அவுட் ஆஃப் டென் மார்க் கொடுக்குறாங்க. யா, அண்ட் இப்போ இந்த சேம் டே ரிவ்யூன்னு ஒன்று இருக்குல்ல சார், நிறைய பேர் வந்து இந்த ஒரு சஜஷனாக சொன்னாங்க, நடுவில் இதை அமல் கொண்டு வரதாகவும் பார்த்தாங்க. அந்த த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் ரிவ்யூ பண்ணணும், ஃபர்ஸ்ட் டேவே அந்த படத்தை வந்து அன்றைக்கி, ஏன்னா பார்க்குறவங்க அவங்களோட பர்சனல் இதில் போட்டுருவாங்க.
அது பண்ணவே முடியாதுங்க. That not at all possible. நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து ஊர் வாயை க- ம- கட்டுப்படுத்த முடியும், மூட முடியும்? நீங்கள் அது வாய்ப்பே கிடையாது. ப- அதுதான் நான் திருப்பி சொல்கிறேன், படத்தோட ரிவ்யூவை ஏற்றுக்கிறதுல யாருக்குமே எந்த த- தயக்கமும் கிடையாது. எந்த ப்ரொடியூசருக்கும் சரி, எந்த டைரக்டருக்கும் சரி, எந்த நடிகருக்கும் சரி, படத்தை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க, அந்த ரிவ்யூவை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், அதை பற்றி எங்களுக்கு ஆ, கவலையே கிடையாது.
ம் கவலையே இல்லை.
எந்த ஒரு கிரியேட்டரும் அதை பற்றி ஒரு படைப்பை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஒரு கிரியேட்டரும் சொல்ல மாட்டாங்க. அதை ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் வந்து ரெண்டாவது, நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் ஒரு படத்தை பார்க்குறீங்க, அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
ம் ம் ம்
உங்களுக்கு எந்த ஐடியாலஜி இருக்குது? நீங்கள் வந்து ரைட் ஐடியாலஜியா, லெஃப்ட் ஐடியாலஜியா, சென்டர் ஐடியாலஜியா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா?
ம்
இப்போ ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்க ஒரு படத்தை போய் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ரிவ்யூவர் படம் பார்த்து ரிவ்யூ பண்ணால் என்ன நடக்கும் அதில்?
ஆப்போசிட்டாக தான் சொல்லுவார்.
ஆ அப்போ நீங்கள் அதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு. நீங்கள் வந்து நீங்கள் எதை நீங்கள் அப்போ உங்களுக்குன்னு இது இதனால தான் ஒரு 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 ரெப்யூட்டட் கன்சர்ன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹிந்து மாதிரியோ, அவன் க- த- த- விகடன் மாதிரியோ, தந்தி மாதிரியோ, தினகரன் மாதிரியோ, தினத்தந்தி மாதிரியோ, ஆனால் பத்திரிகைகளில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க.
யா. ம் ம்
டெஸ்பைட் எல்லாத்தையும் தாண்டி படத்தை படத்தை மாமா மட்டுமே பார்த்து ரிவ்யூ பண்ணக்கூடிய பீப்புள் இருக்காங்க. ஏன்னா அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சம்பளம் மட்டும்தான்.
யா,
நீங்கள் வந்து அந்த ரிவ்யூ எழுதுறதுனால அவங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து ஐம்பதாயிரம் ரூபா தர போகிறது கிடையாது.
கிடையாது,
பட் நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து அடுத்தவனை தாண்டி என் படத்தை, என்னோட வீடியோவை ஒருத்தன் பார்க்கணுன்னா அப்போ அதில் நான் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சொல்லணும். அப்போ எக்ஸ்ட்ராவாக என்ன சொல்கிறது?
அங்கே தான் மாறுது.
S.
So apart from this reviews, ஒரு பர்சனல் கொஸ்டின் சார். இப்போ நிறைய ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும், அதோட ஃப்ரான்ச்சைஸ் அப்படியே கண்டினியூ ஆகும்போது கிரியேட்டர்ஸ் மாறிடுறாங்க, பட் சேம் டைட்டிலோட அந்த பார்ட் ரிலீஸ் ஆகும்போது சம்டைம்ஸ் ஹிட் ஆகுது, சம்டைம்ஸ் எதிர்பார்த்தாலும் ஹிட் ஆகல. ஆனால் அது அந்த முதல் படத்தோட அந்த அந்த லெகசி வந்து அது டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
இதில் ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முதல் படத்தோட லெகசி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து எதுக்காக உபயோகப்படுது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது.
ம்
ஓகேங்களா? இப்போ ஒரு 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 டைட்டில் இருக்குது, ஏதோ ஒரு எக்ஸ்ஆர் ஒய் டைட்டில் இருக்குது.
ம் ஓகே.
இப்போ பீஸா டைட்டிலே எடுத்துக்கோங்களேன். மொதல் ஒன்று இருந்துச்சு, ரெண்டு வந்துச்சு, மூணு வந்துச்சு. ஓகேங்களா? ரெண்டோ மூணோ மொதல் பாட்டு அளவுக்கு இல்லை.
ம்
ஓகேங்களா? பட் பிஸ்னஸ் வந்து அதுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு.
ஓகே.
ஓகேங்களா? அதோட பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. இன்ஃபேக்ட் பீஸா த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து டா இந்தியா லெவலில் டாப் ஒன்னில் வந்து ஒன் மந்த்துக்கு டாப் ஃபைவுக்குள்ளே ஒன் மந்த் போகுது.
ம் இருந்துச்சு. யா.
ஏன்னா people want to watch this. இப்போது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாங்கள் ஒரு படம் எடுத்தோம், ஓகேங்களா?
ம்.
ரொம்ப புது முகங்களை வச்சுட்டு புது ட டைட்டில் வச்சுட்டு எடுத்தோம். அந்த படத்தோட போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறோம். ஒரு நாற்பது லைக் ஐம்பது லைக் வந்து ஒரு கமெண்ட் கூட கிடையாது.
ம்.
பீஸா த்ரீயோ இல்லை ஃபோரோன்னு ஒரு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுறோம். அதில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு லைக் வருது, ஒரு ஐநூறு கமெண்ட்ஸ் வருது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் திட்டினா கூட அதை பார்த்துட்டு இதையா திட்டவா செய்கிறாங்க, தெரிஞ்சிருது, மக்களை போய் ரீச் ஆகுதுல்ல.
ஆ. அதாவது ப்ரொமோஷன் ஆகி தெரிஞ்சிருது. ஓகே. ஓகே.
அப்போ ஏதோ ஒரு புது டைரக்டரோ புது ஆர்டிஸ்ட்டோ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அந்த டைட்டில் உபயோகப்படுது. ஒருத்தவங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு டைட்டில் உபயோகப்படுதுன்னா what is wrong in it?
ம். But இல்லை சார், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். ஆடியன்ஸ் சைடில் வந்துட்டு பீட்சா ஒன் அந்த லெகசியோட போடும்போது அந்த லெவலுக்கு நான் எதிர்பார்க்குறேன். பட் என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு கேக் கேட்பாங்களா சார்?
ஏமாத்திட்டாங்கன்னு யாருமே வந்து கேட்கறது இல்லைங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஓகே.
நீங்கள் வந்து அப்படிலாம் நீங்கள் வந்து மக்களை வந்து நீங்கள் ரொம்ப குறைச்சலாம் நீங்கள் வந்து தயவுசெய்து இடப்படாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. இன்றைக்கி ஒரு டீசரு, ஒரு ட்ரெய்லரு, ஒரு போஸ்டர்லேயே அவங்க வந்து இந்த படத்தை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றதை ரொம்ப தெளிவாக டிசைட் பண்ணிடுறாங்க.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அவங்க வந்து இந்த இந்த ட்ரைலர் ரிலீஸ் அப்போயே அவங்க டிசைட் பண்ணிடுறாங்க, இந்த படத்தை நம்ம வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம், இல்லை இந்த தேட்டத்தை நம்ம தேட்டரில் போய் பார்க்க வேண்டாம் அப்படின்றத வந்து ரொம்ப கிளியராக டிசைட் பண்ணிடுறாங்க.
போகிறோமா இல்லையான்னு.
நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் முட்டாள்லாம் நினைக்காதீங்க. அவங்க வந்து நம்ம இவங்க நம்ம எங்க நான் எல்லாரும் அவங்க எல்லாரும் செய்கிற அந்த ஜிமிக்ஸ் வேலையை அப்படிலாம் பார்த்தா இப்போ ரிவ்யூவர்ஸ் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா படமும் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் ஆகணுமேங்க.
ஓகே.
ஏன் ஆக முடியுது?
அது கேட்டுக்கிறாங்க. பட் அவங்க ஒரு வாட்டி போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
பத்து கன்ஃபார்ம் பண்ணாங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை தெரியுது கன்ஃபார்மாக இந்த படத்தை இவங்க எல்லாம் சும்மா சொல்கிறாங்க, இவங்க Correct எந்த படத்தை கரெக்டாக சொல்கிறாங்கன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது.
Okay. Okay.
They they are very people are very much aware the on இன்னைக்கு இருக்க எலக்ட்ரானிக் மீடியா யுகத்தில் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சோசியல் மீடியா யுகத்தில் வந்து அவங்க ரொம்பவே அட்டாச்சாக இருக்காங்க, கான்டாக்டாக இருக்காங்க, கனெக்டடாக இருக்காங்க டுவர்ட்ஸ் மூவிஸ்.
ம்.
நீங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப இதாக இருக்காங்க. இதில் யார் நடிச்சிருக்காங்க, யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம், எல்லாத்தையும் கிளியராக பார்த்துட்டு தான் அதுக்கு வந்து உள்ளே வராங்க.
Thank you sir, thank you for your time. இன்னொரு வாட்டி சந்திப்போம் சார்.
நன்றி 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 நன்றி.
Thank you.